நீங்கள் BJP யினோட அஃபிஷியல் சைட்டில் இதை செஞ்சு அவங்களே வீடியோ கண்டென்ட் தயார் பண்ணி போட்டிருந்தாங்கன்னா இதை கேட்கலாம். ஒன்று.
பதில் சொல்லுங்க.
ரெண்டாவது, இதில் என்ன தப்பு? திருமாவளவனுக்கு வந்து அந்த அந்த கூட்டணியில் ஏதாவது மதிப்பு இருக்கா? ஏதாவது ஒரு இடத்துல நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் திருமாவளவன் வந்தால் டெப்டி சிஎம் ஸ்டாலின் சொல்ல சொல்லுங்க. சார், BJP ஆட்சியில் இருக்கிற பல மாநிலங்களில் நாங்கள் அறுதி பெரும்பான்மை பெற்று வந்தால் கூட துணை முதலமைச்சராக ஒரு பட்டியல் சமுதாயத்தை கொடுத்துருக்கோமா இல்லையா? பல முன்னுதாரணங்கள் இருக்குல்ல. இப்போ தமிழ்நாட்டில் திமுக, நான் என்ன சொல்றேன், திருமாவளவன் தர வேண்டாம், ஆராசா கொடுக்க சொல்லுங்க. தங்கள் கட்சியை சார்ந்த ஒருத்தருக்கு துணை முதலமைச்சர் தருவோம், எங்கள் கட்சியை சார்ந்த ஒரு பட்டியல் சமுதாய தலைவரை நாங்கள் திமுக தலைவராக்குவோம் சொல்லுங்க.
உங்க சொந்த கட்சி
BJP யில வந்து மேல பங்காரு லட்சுமணன் தலைவராக இருந்தார்ல, பட்டியல் சமுதாயம் தானே அவரு இருந்தார்ல. தமிழ்நாட்டில் கிருபாநிதி இருந்தார்ல, எல்முருகன் தலைவராக இருந்தார்ல. இவங்களாம் எந்த சமுதாயம்? பட்டியல் சமுதாயம் தானே. கொடுக்குறோம்ல, அப்படி கொடுங்க பார்ப்போம். திமுக ஒரு பட்டியல் சமுதாயத்துக்காரரு தலைவராக முடியுமா?
வாய்ப்பே இல்லைன்னு சொல்றீங்களா? ஆனா பட்டியல் சமுதாய வாக்குகள் அவங்களை நோக்கி போகுது.
நீங்க மாத்திரம் கேட்குறீங்க, காஞ்சி சங்கரமடத்தில் சங்கராச்சாரியாராக ஒரு தலித் வர முடியுமான்னு கேட்குறீங்க. ஒரு தலித்த முதல்ல திமுக தலைவராக வர சொல்லுங்க, தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக திமுக அறிவிக்க சொல்லுங்க. BJP ஆள்ற ஸ்டேட்ல சொல்லியிருக்கோம்ல, மாயாவதியே யூபியில முதலமைச்சராக்குன்னு BJP சப்போர்ட்ல தானே, BJP சப்போர்ட்ல தானே மாயாவதி 20 மாசம் முதலமைச்சராக இருந்தாங்க, 2 வருஷம். அதுக்கப்புறம் அவங்க ஒலட்டல் கேம் ஆரம்பிச்சாங்க, அதனால போச்சு. நாங்க அவங்கள தானே ஆக்கணும். நீங்க அப்படி ஒரு தலித்த முதலமைச்சர் ஆக்குங்க தமிழ்நாட்டில். நீங்க BJP யினோட அஃபிஷியல் சைட்ல இதை செஞ்சு அவங்களே வீடியோ கண்டென்ட் தயார் பண்ணி போட்டிருந்தாங்கன்னா இதை கேட்கலாம். ஒன்று.
பதில் சொல்லுங்க.
ரெண்டாவது, இதில் என்ன தப்பு? திருமாவளவனுக்கு வந்து அந்த அந்த கூட்டணியில் ஏதாவது மதிப்பு இருக்கா? ஏதாவது ஒரு இடத்துல நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் திருமாவளவன் வந்தால் டெப்டி சிஎம் ஸ்டாலின் சொல்ல சொல்லுங்க. சார், BJP ஆட்சியில் இருக்கிற பல மாநிலங்களில் நாங்கள் அறுதி பெரும்பான்மை பெற்று வந்தால் கூட துணை முதலமைச்சராக ஒரு பட்டியல் சமுதாயத்தை கொடுத்துருக்கோமா இல்லையா? பல முன்னுதாரணங்கள் இருக்குல்ல. இப்போ தமிழ்நாட்டில் திமுக, நான் என்ன சொல்றேன், திருமாவளவன் தர வேண்டாம், ஆராசா கொடுக்க சொல்லுங்க. தங்கள் கட்சியை சார்ந்த ஒருத்தருக்கு துணை முதலமைச்சர் தருவோம், எங்கள் கட்சியை சார்ந்த ஒரு பட்டியல் சமுதாய தலைவரை நாங்கள் திமுக தலைவராக்குவோம் சொல்லுங்க.
உங்க சொந்த கட்சி
BJP யில வந்து மேல பங்காரு லட்சுமணன் தலைவராக இருந்தார்ல, பட்டியல் சமுதாயம் தானே அவரு இருந்தார்ல. தமிழ்நாட்டில் கிருபாநிதி இருந்தார்ல, எல்முருகன் தலைவராக இருந்தார்ல. இவங்களாம் எந்த சமுதாயம்? பட்டியல் சமுதாயம் தானே. கொடுக்குறோம்ல, அப்படி கொடுங்க பார்ப்போம். திமுக ஒரு பட்டியல் சமுதாயத்துக்காரரு தலைவராக முடியுமா?
வாய்ப்பே இல்லைன்னு சொல்றீங்களா? ஆனா பட்டியல் சமுதாய வாக்குகள் அவங்களை நோக்கி போகுது.
நீங்க மாத்திரம் கேட்குறீங்க, காஞ்சி சங்கரமடத்தில் சங்கராச்சாரியாராக ஒரு தலித் வர முடியுமான்னு கேட்குறீங்க. ஒரு தலித்த முதல்ல திமுக தலைவராக வர சொல்லுங்க, தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக திமுக அறிவிக்க சொல்லுங்க. BJP ஆள்ற ஸ்டேட்ல சொல்லியிருக்கோம்ல, மாயாவதியே யூபியில முதலமைச்சராக்குன்னு BJP சப்போர்ட்ல தானே, BJP சப்போர்ட்ல தானே மாயாவதி 20 மாசம் முதலமைச்சராக இருந்தாங்க, 2 வருஷம். அதுக்கப்புறம் அவங்க ஒலட்டல் கேம் ஆரம்பிச்சாங்க, அதனால போச்சு. நாங்க அவங்கள தானே ஆக்கணும். நீங்க அப்படி ஒரு தலித்த முதலமைச்சர் ஆக்குங்க தமிழ்நாட்டில்.